சரியான தருணங்க இப்போ சொல்லக்கூடிய இந்த பொருள்களை எல்லாம் வாங்குறதுக்கு. 28% 18% GST வரி குறைப்பு செய்திருக்கிறதன் மூலம் இப்போ சொல்லக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் நம்மை போல நடுத்தர வர்க்க மக்களும் ஏழை மக்களும் வாங்குறதன் மூலம் பெருமளவு பலனடைய முடியும். உதாரணத்துக்கு 10,000 ரூபாய் மதிப்பில் உள்ள ஒரு பொருளை வாங்குறோம்னா 1000 ரூபாய் வரை சேமிக்க முடியும். 1,00,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருளை வாங்குறோம் அப்படின்னா 10,000 ரூபாய் வரை சேமிக்க முடியும். அதன் பிரகாரம் என்னென்ன லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டுங்களா? டிவி 32 இன்ச்சுக்கு மேலே இருக்கக்கூடிய டிவிகள் வாங்கலாம். மோட்டார் சைக்கிள், அதாவது பைக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, 350 சிசி அல்லது அதற்கு கீழே இருக்கிறது வாங்கலாம். இலகு ரக கார்கள், அதாவது ரொம்ப சொகுசாக இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன கார்கள் இருக்கு இல்லைங்களா, கம்பெனி பெயர்கள் சொல்ல வேண்டாம், அது ப்ரொமோஷனாக போயிடும். ஸோ சின்ன சின்ன கார்கள் வாங்கலாம். செகண்ட் ஹேண்டு கார்கள் வாங்கலாம், நல்ல விலை குறைஞ்சி வாங்க முடியும். மாருதி சுசுகி நிறுவனரே கூட அறிவிச்சிருக்காரு, அவருடைய நம்ம நடுத்தர வர்க்கத்துக்காக வடிவமைச்சிருக்கிற கார்கள் எல்லாம் 40,000 ரூபாய் புதுசு வாங்கியில மிச்சப்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. அது போக இந்த வாஷிங் மிஷின்கள், நம்ம துணி துவைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அதை வாங்கினாலும் வந்து பார்த்திங்கன்னா விலை குறையும்னு சொல்கிறாங்க. ஸோ 10% கம்மியாக இருக்குது. வருகிற 22ஆம் தேதியிலிருந்து முழு வீச்சில் நடைமுறைக்கு வருங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். ஸோ நம்ம ஜெம்சியின் குடும்ப உறவுகளும் சரி பொதுமக்களும் சரி தவறாமல் வீட்டு தேவைக்காக இருக்கக்கூடியதை வாங்குங்க. உடனே கம்மியாகுதுங்கிறதுக்காக குறிப்பாக கடன் வாங்கியெல்லாம் வாங்கிடாதீங்க. சொந்த காசை வச்சு நம்ம தேவைக்காக ஒரு பொருள் வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா இது சரியான தருணம், பயன்படுத்தி உங்கள் பொருளாதாரத்தை மிச்சப்படுத்திங்க. இந்த மாதிரி பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. செய்திகள் அறிய வேண்டிய அவசியன்மை செய்திகளாக குறிப்பாக நம்மளுடைய சிசி நியூஸ் தமிழ் அப்படிங்கிற தனி ஃபேஸ்புக் பேஜ்லேயும் யூடியூப் சேனல்லையும் வருது. சிசி நியூஸ் குரு அப்படிங்கிற ப்ரொஃபைல்லையும் யூடியூப் சேனல்லையும் வருது. அதற்கான லிங்க் டைட்டிலில் கொடுத்துருக்கிற, தவறாமல் பயன்படுத்தி பலன்பெறுங்கள். நான் உங்கள்